வணக்கம். இப்போ ரோட்டரி கிளப் வந்து ஆல்ரெடி அவங்க வந்து போலியோ ஒரு கேம்பெயின் எடுத்து இன்றைக்கி போலியோ ஃப்ரீ வந்து அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்தியாவில் நடந்திருக்கு. இப்போ அதுக்கப்புறம் ரோட்டரி கிளப் ரொம்ப தீவிரமாக எடுத்துக்கிட்டு இருக்க விஷயம் வந்து இந்த டிபி ஃப்ரீ அப்படிங்கிற ஒரு கேம்பெயினை வந்து டார்கெட்டாக வச்சு ஒரு இன்னொரு அஞ்சு வருஷத்துக்குள்ளே டிபி இல்லாத ஒரு இந்தியாவை உருவாக்கணும் அப்படிங்கிறத கோலாக வச்சு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ கடந்த வருஷமும் ரோட்டரி பண்ணும்போது எஸ்ஐடி காலேஜில் ஒரு அவேர்னஸ் கேம்பெயினை பண்ணோம். அதை தொடர்ந்து இந்த வருஷமும் இங்கே ஆர்கே நகரில் இங்கே பண்ணுறோம். ஏன் ஆர்கே நகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நிறைய பொல்யூஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா காற்றோட மாசுனால் பற்று அவங்களுக்கு சுவாச கோளாறுகள் பல பிரச்சனைகள் வர்றதுல ஆர்கே நகர் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஏரியாவாக இருக்குது. அதனால் இந்த ஆர்கே நகரை இந்த வருஷத்தில் துவங்கி இங்கே இருக்க மக்களுக்கு ஒவ்வொரு வீடு வீடாக போய் அவங்களுடைய ஹெல்த்தை செக் பண்ணி அவங்களுக்கு என்ன குறைகள் இருக்குது, என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னு கண்டுபிடிச்சி அதை வந்து ட்ரீட் பண்ணுறதுக்கு ரோட்டரி கிளப் இனிஷியேட் பண்ணுறாங்க. ஸோ மார்ச் இருபத்தி நாலாம் தேதி டிபி தினமாக இருக்கிறதுனால ஸோ இன்னையிலேருந்தே இந்த கேம்பெயினை இங்கே இங்கே ஸ்டார்ட் பண்ணுறோம். அதை முன்னிட்டு ஸோ இது ஒரு பெரிய விழிப்புணர்வை தமிழ்நாடு முழுக்க ஒரு டிபி இல்லாத ஒரு இந்தியாவையும் டிபி இல்லாத ஒரு தமிழகத்தையும் உருவாக்குற ஒரு முயற்சியாக இந்த கேம்பெயின் இங்கே நடக்க இருக்கு. ஆமாம், ரோட்டரி கிளப் சார்பாக இந்த கேம்பெயின் வந்து இங்கே நடக்க இருக்கு.
எத்தனை நாள் sir இது நடக்குது?
District three two three two, R I district three two three two.
ம்
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தானே இது இல்லை?
அதில் இன்னைக்கு ஒரு நாள் ஆரம்பிக்கிறோம்.
இல்லை இல்லை ஆரம்பிக்கிற மூணு நாளும் பண்ணுறோம்.
இன்னைக்கு வந்து துவக்கம். ஒரு மூணு நாள் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு வீடு.
த்ரீ டேஸ் டுவெண்ட்டி ஃபோர்த் வரைக்கும் பண்ணுறோம்.
ஆமாம், இப்போ ஆர்கே நகரில் ஒவ்வொரு வீடுகளுக்கும் ஒவ்வொரு பகுதிக்கும் போகிறோம். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பொல்யூட்டட் வந்து பொல்யூஷன் ஏரில் ஜாஸ்தி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதை சுவாசிக்கிற குழந்தைகள் பெரியவங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் சுவாச கோளாறுகள் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அது குறிப்பாக அந்த டிபி வியாதிகள் இங்கே வந்து நிறைய பேருக்கு பாதிக்கப்பட்டிருக்குங்கிறதுனால இப்போ நம்ம ஒவ்வொரு வீடாக போய் கேம்பெயின் பண்ணிவிட்டு அது மாதிரி சஸ்பெக்டட் பேஷண்ட்ஸ் யாராக இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எப்படி கொடுக்கணுங்கிற அட்வைஸும் கொடுக்க போகிறாங்க.
மேலே பாரு, மேலே பாரு, அப்படியே இருக்கு. கை லூஸாடு, அப்படியே வச்சு வச்ச கை அப்படியே இருக்குன்னு அசையக்கூடாது. நான் சொல்லும் போது நல்லா மூச்சு இழுத்து நிறுத்திக்கணும்.